பாப்பானே, என்னுடைய வார்த்தையை சொல்ல கேளும். எங்களோட அம்மை உச்சினி மாகாளிக்கு அவளுக்கு பூசி செய்ய அரிய நம்பியே வருவீரா என்றுரைக்க ராஜமன்னன் ஏது சொல்வான் பாப்பான். மகாராஜாவே, அந்த அம்மையப்பர் கோவில் எங்கே இருக்கின்றது? அந்த உச்சினி மாகாளி தாயார் எங்கே இருக்கின்றாள்? நாங்கள் பூஜை பண்ணுகின்றோம் என்று அந்த பிராமணனாகப்பட்டவன் இந்த விக்ரமாதித்தனுடைய பாதார விந்தத்திலே விழுகின்றான், வீழ்ந்து வணங்குகின்றான். அவனோ மதுரையிலே சிவபூஜை செய்து கொண்டிருந்த பாப்பான் அங்கு மழை தண்ணி இல்லாமல் செழிப்பில்லாமல் 7 பிள்ளைகளுக்கும் ஆகாரம் கொடுக்க இயலாமல் அல்லவா அவன் தெற்கு நோக்கி நடந்து வந்தான். அவனிடத்திலே கேட்கின்ற போது அவன் மாட்டேன் என்று சொல்வானா? இவ்வளவு சொன்னதும் மகாராஜாவே, அந்த அம்மையப்பர் கோவில் எங்கே இருக்கின்றது என்று கேட்கின்றார். அப்பொழுது இவர் சொல்லுகின்றார், எங்கள் தாயாருடைய கோயில் எங்கே இருக்கிறது தெரியுமா? சித்தரும்பு ஊரும் வழி சேயிழையாள் கோயில் மட்டும், நாயகியாள் மண்டபத்தே நாவேம்பும் புளியடியும் அழகுவன சோலைகளும் அடுக்கடுக்காக தான் இருக்கும் என்று பற்றி தான் உரைக்க ஏதுரைப்பான் பார்ப்பான். திறவுகோல் தாருமையா சேயிழையாள் கோயில் என உரைத்த வேதியனும் ஏது சொல்வான் பட்டியவன். இவனுடைய கஷ்ட காலம், ஐயா அந்த கோயில் எங்கே இருக்கின்றது, நாங்கள் இப்பொழுதே போய் பூஜை பண்ணுகின்றோம் என்று அவன் கேட்கின்ற போது அங்கே பட்டியாகப்பட்டவன் அந்த வழியை சொல்லுகின்றான். சித்தரும்பு ஊரும் வழி. சித்தரும்பு என்றால் பெரிய பாதை என்று சிறிய பாதை. சித்தரும்பு ஊரும் வழி சேயிழையாள், அதாவது அந்த கோயில் வர சின்ன பாதை தான். அந்த கோயிலுக்கு அடையாளம் என்னன்னாக்கி நாவேம்பும் புளியடியும் நாயகியாள் கோயில். இந்த கோயில்ல இந்த நாவேம்பும் புளியும் மரமும் அப்படியே அடர்ந்து கிடக்குது. அதான் என்னுடைய தாயார் உடைய கோயில் என்று சொல்லிக் கொடுக்கிறான். இவனுடைய கஷ்ட காலம் பண்ணுகின்ற வேதனையில் ஐயா எங்கே இருக்கிறது என்று அந்த கோயிலை கேட்டது மட்டுமல்ல, நட்டமா நிற்க மாட்டான். ஏன் நமக்கு வேலை கிடைச்சிக்கிட்டு ஏன்னு. அப்போ கோயிலுக்குள்ள சாமியை தாருங்க என்று கேட்கிறான். டேய் நாமா, எங்க கோயிலை பற்றி நீ என்ன நினைக்கிறா? லேசாகவா நினைக்கின்றாய்? அந்த கோயில் தானே திறக்கும், தானே அடைக்கும், தானே தாழ் திறக்கும், தானே பூட்டிக் கொள்ளும் என்று சொல்ல உடனே 7 பிள்ளைகளையும் மனைவியும் அழைத்து கோயிலுக்கு செல்வதற்கு நிற்கின்றான். கொஞ்சம் நின்று கேட்டு போலாமா? இல்ல, நாங்க போறோம் என்று வேகமாக பிள்ளைகளையும் மனைவியையும் கூட்டிக் கொண்டு கோயில் முன் வந்து நின்று, கதவை திற தாயாரே, தாழ்குழலே நான் பூஜை பண்ணுவதற்கு வந்திருக்கின்றேன், வாசல் திற என் அம்மா, வாசல் திறக்க சொல் வாசலோனை என்று இவன் கதறுகின்றான் என்று. அம்மா, நான் கோயிலுக்கு பூஜை பண்ண வேண்டும், எனக்கு கதவை திறந்துதா என்று எவ்வளவோ கேட்கின்றான். அப்பொழுது அங்கிருந்த வேதாளை சொல்லுகிறது, காணிக்கை இல்லாமல் கதவு திறப்பதில்லை. இவனே ஒண்ணும் இல்லாம வந்திருக்கான், அவங்கிட்ட காணிக்கை இல்லாமல் கதவு திறப்பதில்லை என்று சொன்ன வேதியனும் இருந்து மனம் தான் தடைந்தான். ஆஹா, காணிக்கைக்கு என்ன செய்ய முடியும்? தாயே அம்மா உஜ்ஜினி மகாளி, காணிக்கைக்கு நான் எங்கே போவேன்? நான் உன்னுடைய கதவை திறந்து பூஜை பண்ணலாம் என்று என்ன ஆசையோடு வேகமாக ஓடி வந்தேன். நீ இப்படி கேட்கின்றாய், நீ கேட்கின்றது சரிதான், என்னிடத்தில் இல்லையே தாயே என்று இவன் மறுவுகின்றான் என்று அம்மையுடைய அருளாலே ஆதிமறையோர் முன்பாக அந்த தாயாருடைய அருளால் அவன் நிற்கின்ற இடத்தில் ஒரு பணம் கண்டான். தரையிலே ஒரு பணத்தை கண்டான். பணத்தை கண்டதும் இவன் சந்தோஷமாக ஓடி சென்று எடுத்து நடையிலே வைக்க 21 கதவும் அப்படியே திறக்கின்றது.
அந்த பணத்தை வைத்ததும் அந்த கதவு திறந்ததும் நடைதனிலே கால் மிதிக்க முடியாமல் திரும்பவும் போய் தெப்ப குளத்திலே கால் கழுவி அதற்கு மேல்தான் கண்டானே பிராமணனும் காரிகையின் அழகு தன்னை தங்கச் சிலையழகும் தாயாருட புன்சிரிப்பு கண்டு மனைவி மக்களோடு காரிகையை வணங்கினனே. அம்மை அருளாலே அந்த இடத்திலே கிடைத்த பணத்தை எடுத்து அம்மையுடைய கோயில் நடையிலே வைத்ததும் அந்த கதவு படார் என்று திறக்கின்றது. 21 கதவும் திறக்கின்ற போது இங்கிருந்து பார்க்கின்ற போது இவன் மனிதனாக இல்லை, தன்னையே மறந்து விட்டான். அங்கே பார்க்கின்ற போது அவளுடைய அழகை கண்டு மெய் மறந்து கோயிலுள் போகின்றான். அந்த தாயார் என்ன சொல்ல செய்கிறா பாருங்க பூசைக்கு. அன்று அப்பணத்தால் பூசை முடித்து வெளியே வருகின்றான். மறுநாள் காலையிலே ஒருவனம் தான் கல்படியில் இருக்க கண்டான். அம்மை லேசா இல்ல, காலையிலே பூசை பண்ண என்ன செய்ய என்று இவன் யோசித்து கோயில் வந்து நிற்கின்ற போது அந்த கல்படியிலே ஒரு பணம் அதே இருக்கின்றது. மத்தியானம் பூசைக்கு மத்தியானம் ஒரு பணம் மண்டபத்தில் அங்கே இருக்க கண்டான். சாயங்காலம் பூசைக்கு சன்னதி வாசலிலே ஒரு பணம் பூசைக்காக காவல் இருக்க கண்டு இவன் அப்பணங்களை எடுத்து காணிக்கை போட்டு அம்மையை பூசை செய்து வணங்கி வருகின்றான். இப்படியாக பாப்பான் பூசை செய்து வர வேதியன் தன் மக்கள் மக்களை பெரியவர்களாக வளர்க்கின்றான். அப்படி வளர்ந்து வருகின்ற போது சிறியவர்களாக இருந்து பெரியவர்களாக ஆன பிறகு கொஞ்சம் பெரிய இடம் வேணும் அல்லவா? அப்போ அந்த தாயானவள் அவன் இருந்த இடத்தை சிறப்பித்துக் கொடுக்கின்றான்.
தாயும் வணங்கினால் போதாது, எது கேட்போமோ அது கொடுப்பாள். அம்மை பூஜை செய்யும் போது இந்த பாப்பான் எனக்கு குமர்களிக்க வேண்டும் தாயே, எனக்கு பொன் வேண்டும் தாயே, பொருள் வேண்டும் தாயே என்று அன்றாடம் கேட்டு வணங்குகின்றார். இப்படியாக பாப்பான் பூஜை செய்து வர வேதியன் மக்கள் எல்லாம் பருவமடைந்து பூத்து குலுங்கி நிற்கின்றது. அப்பொழுதுதான் தாயிடத்தில் கேட்கின்றான், அம்மை பூஜை செய்யும் போது அருளுடைய பாப்பான் வேதாளை பீடமதில் வேதியனும் கண்டானே. வேதாளை பீடத்திலே என்ன கண்டான்? ஆயிரம் மாத்துடைய ஆனையடி தங்கப்பான். லேசானதான் ஆயிரம் 1000 மாட்டு. நம்மெல்லாம் 21 மாட்டுடையது, 18 மாட்டுடையதுன்னு சொல்லுவோம். 1000 மாட்டுடைய தங்கம். அப்படி தங்கம் கண்டான். இருந்த தங்கப்பாலம் அது எடுத்தானே வேதியனும். தங்கப்பழம் தனை எடுத்த பாலம் தனை எடுத்து அகரமதில் கொண்டு வந்தான். கண்டாளே மனைவி அவள். மறையவனை தான் பார்த்து, ஐயா சுவாமி, இந்த தங்கப்பாலத்தை இருந்த இடத்திலே கொண்டு கோயிலினுள் வைத்து விடுங்கள், என்னெல்லாம் நடக்கப் போகின்றதோ தெரியவில்லையே என்று அந்த மனைவியாகப்பட்டவள் சொல்லுகின்றார். பயராதடி அம்மா தந்த பாலம் என்று அந்த பாலத்தை கொண்டு பந்தஸ்தாக.